சரியான நேரத்தில் எண்ணெய் குளியல் குளிப்பதால் உடலில் இவ்வளவு நன்மைகளா? இது தெரியாம சளி பிடிக்கும்னு குளிக்காம விடுறோமே. எண்ணெய் குளியல் சரியாக செய்யப்படும் பொழுது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. இது தசைகளை ஓய்வடைய செய்வதுடன் தோலை சீரானதாகவும் வைத்திருக்கும். எண்ணெய் குளியல் எவ்வாறு குளிக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை பார்க்கலாம். நல்ல தரம் கொண்ட தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், சீமை நல்லெண்ணெய், கஸ்தூரி மஞ்சள் கலந்த பயன்படும் எண்ணெய்கள். உங்கள் தோல் தன்மைக்கு ஏற்ப எண்ணெய் தேர்வு செய்யலாம். எண்ணெயை கொஞ்சம் வெதுவெதுப்பாக ஊற்றி உடலில் தடவி மசாஜ் செய்ய வேண்டும். வெதுவெதுப்பான எண்ணெய் தசைகள் மற்றும் சங்கடமான பகுதிகளில் எளிதாக ஊறும். தலை முதல் காலடிகள் வரை எண்ணெயை மெதுவாக தடவி மசாஜ் செய்யுங்கள். இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மூட்டுக்கள் மற்றும் தசைகள் அதிகமாக சோர்வு உணரும் பகுதிகளில் சிறிது நேரம் அதிகமாக மசாஜ் செய்யலாம். எண்ணெயை தடவிய பிறகு பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் வரை விடுங்கள். இது எண்ணெய் தோலில் நன்கு உறைய உதவும். வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வேண்டும். இது எண்ணெயை திறம்பட கழுவ உதவும். தேவையானால் மிதமான சீரக பொடி அல்லது மெதுவான சோப்பை பயன்படுத்தலாம். குளித்த பிறகு உடலை நன்கு துடைத்து மிதமான உடை அணிய வேண்டும். குளித்த பிறகு உடல் முழுவதும் ஈரப்பதம் இருந்தால் சில சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம். எண்ணெய் குளியலின் நன்மைகள் தசைகளின் வலியை குறைத்து உடலை சோர்வின்றி வைத்திருக்கும். எண்ணெய் குளியலால் உடல் சூடு சரியாக கட்டுப்படுத்தப்பட்டு நல்ல உறக்கத்தை ஏற்படுத்தும். தோல் மென்மையாகவும் ஈரப்பதமுடன் இருக்கவும் உதவுகிறது. மூட்டு தசைகளில் வலி மற்றும் கடுமையை குறைக்கும். மன அழுத்தம் மற்றும் கவலையை குறைக்கும். குளிர்காலங்களில் வெதுவெதுப்பான நீரை மட்டுமே பயன்படுத்துங்கள். அதிக எண்ணெய் பயன்படுத்துவதால் தோல் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். எண்ணெய் குளிக்கும் போது சறுக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் எண்ணெய் குளிக்க வேண்டும் என்றால் காலை நேரம் சிறந்தது. ஆனால் சிலர் மாலையில் குளிப்பதை விரும்புவர். எண்ணெய் குளியலுக்கான சிறந்த நாட்கள் எவை தெரியுமா? சனி, புதன், வெள்ளி எண்ணெய் குளிக்க சிறந்த நாட்கள். திங்கள், வியாழன் எண்ணெய் குளியலை தவிர்ப்பது நல்லது. ஞாயிறு மதியத்திற்கு பிறகு எண்ணெய் குளியலை தவிர்ப்பது நல்லது. உங்கள் உடல் நலன் மற்றும் சுகாதாரத்திற்கு ஏற்ப மாற்றங்களை செய்யலாம்.